பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். சலாத்தும் சலாமும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், நம்மவர்கள் மீதும், நம் உற்றார் உறவினர்கள் மீதும், திருநாள் வரும் நமது சந்ததிகளின் மீதும் உண்டாகட்டுமாக. அனைவருக்கும் என் முதல் கண் சலாமை தெரிவித்துக் கொள்கிறேன். அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. எனக்கு கொடுக்கப்பட்ட தலைப்பு உலகம் புகழும் உத்தம தூதர். உலகம் புகழும் உத்தம தூதர். அரபு மாதம் ஒவ்வொரு மாதங்களை எடுத்துக்கொண்டோம் என்று சொன்னாலும் ஒவ்வொரு மாதங்களுக்கும் ஒவ்வொரு சிறப்பு உண்டு. முஹர்ரம் மாதத்தை எடுத்துக்கொண்டோம் என்று சொன்னால் அந்த மாதம் ஆசுரா நாளை கொண்டு அந்த மாதம் சிறப்படைகிறது. ரமலான் மாதத்தை எடுத்துக்கொண்டோம் என்று சொன்னால் அந்த மாதம் நோன்பு நோற்பதை கொண்டும் லைலத்துல் கத்ரை கொண்டும் குர்ஆன் வேதம் இறங்கியதை கொண்டும் அந்த மாதமும் சிறப்படைகிறது. துல்ஹஜ் மாதத்தை எடுத்துக்கொண்டோம் என்று சொன்னால் அந்த மாதம் அரஃபா நாளை கொண்டு அந்த மாதமும் சிறப்படைகிறது. இதேபோல் எந்த மாதங்களை எடுத்துக்கொண்டோம் என்று சொன்னாலும் எல்லா மாதங்களுக்கும் ஒரு சிறப்பு உண்டு. அதே போல்தான் ரபியுல் அவ்வல் மாதத்திற்கும் ஒரு சிறப்பு உண்டு. என்னவென்று தெரியுமா? மாநபிமாரின் பிறப்பை கொண்டு அந்த மாதமும் சிறப்படைகிறது. முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு முறை சுப தொழுவதற்கு வேண்டி பள்ளிக்கு செல்கிறார்கள். அப்பொழுது ஒரு மூதாட்டி உயரமான இடத்திலிருந்து குப்பையை கொட்டினார். அப்பொழுது முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குப்பையை தட்டிவிட்டு பள்ளிக்குள் செல்கிறார்கள். இரண்டாம் நாளும் அப்படியே நடக்கிறது. அந்த மூதாட்டி உயரமான இடத்திலிருந்து குப்பையை கொட்டினார்கள். அப்பொழுது முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தட்டிவிட்டு பள்ளிக்குள் செல்கிறார்கள். மூன்றாம் நாளும் அப்படியே நடக்கிறது. அந்த மூதாட்டி உயரமான இடத்திலிருந்து குப்பையை கொட்டினார்கள். இந்த சம்பவம் ஒன்றும் எதிர்பாராமல் நடப்பதில்லை, பார்க்காமல் பார்க்காமல் நடப்பதில்லை, தெரியாமல் நடப்பதில்லை, தவறி நடப்பதில்லை. முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வருகைக்கு வேண்டி நடந்த சம்பவம். நான்காம் நாளும் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சுப தொழுகைக்கு சென்றார்கள். அப்பொழுது அந்த மூதாட்டி குப்பையை கொட்டவில்லை. முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பள்ளிக்குள் சென்றார்கள். அதற்கு பிறகு அருகில் இருந்த சஹாபா பெருமக்களிடம், தோழர்களே, இத்தனை நாளாக என் மீது குப்பையை கொட்டி மகிழ்ந்தார்களே, ஒரு மூதாட்டி, பெண் மூதாட்டி என் மீது குப்பையை கொட்டி மகிழ்ந்தார்களே, அந்த மூதாட்டி எங்கே என்று கேட்டார்கள். அப்பொழுது யா ரசூலுல்லாஹ், எந்த பெண் மூதாட்டி உங்கள் மீது உங்கள் அழகான உடலின் மீது குப்பையை கொட்டினார்களோ அந்த மூதாட்டிக்கு உடல் நலம் குறைவாக இருக்கிறது என்றார்கள். அப்பொழுது மூதாட்டியின் வீட்டிற்கு முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சென்றார்கள். அவர்களை நலம் விசாரித்தார்கள். அதற்கு பிறகு அந்த பெண் மூதாட்டி கேட்டார்கள், யா ரசூலுல்லாஹ், என்னை ஒரு பெண்ணாக மதித்து நான் செஞ்ச தப்புக்கெல்லாம் என்னை மன்னி மன்னிப்ப கேட்டு மன்னித்து என்னை திட்டாமல் சாபமிடாமல் என்னை மன்னித்திருக்கீங்களே என்று சொன்னாங்க. அதற்கு பிறகு முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மருத்துவத்திற்கு உதவினார்கள். அந்த பெண்மணி இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார்கள். இதேபோல் இன்னொரு சம்பவம் இருக்கிறது. பல சஹாபாக்கள் பெருமக்கள் இருக்கும் இடத்திலே ஒரு பெண்மணி, யா ரசூலுல்லாஹ், எங்க தோட்டத்தில் விளைந்த பழங்கள் இதை நீங்கள் சாப்பிடுங்கள் என்று சொன்னார்கள், கூறினார்கள். அதற்கு முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு பழத்தை எடுத்து சாப்பிட்டார்கள். ஒரு பழத்தை எடுத்து சாப்பிட்டார்கள். அதற்கு முதலில் ஒரு பழத்தை எடுத்து சாப்பிட்டார்கள், ஒரு திராட்சை. இரண்டாவது ஒரு திராட்சை பழத்தை எடுத்து சாப்பிட்டார்கள். மூன்றாவதும் ஒரு திராட்சை பழத்தை எடுத்து சாப்பிட்டார்கள். இதேபோல் ஒவ்வொரு திராட்சை பழமாக எல்லா பழத்தையும் எல்லா திராட்சை பழத்தையும் சாப்பிட்டார்கள். அதற்கு பிறகு கூடையை கொடு கூடையை அந்த பெண்மணியிடம் கொடுத்து அனுப்பினார்கள். அதற்கு பிறகு சஹாபா பெருமக்களிடம் சஹாபா பெருமக்கள் ஒரு கேள்வி கேட்டார் கே கேள்வி கேட்டனர். யா ரசூலுல்லாஹ், எங்களுக்கு ஒரு சந்தேகம் இருக்கு. நீங்க எப்பனாலும் யார்கிட்டனாலும் யார் யார் எது தந்தாலும் எங்கள்கிட்ட பகிர்ந்து தானே சாப்பிடுவீங்க, எங்கள் மீது பகிர்ந்து தானே சாப்பிடுவீங்க, ஏன் இந்த வட்ட பகிரலன்னு தெரிஞ்சுக்கலாமான்னு கேட்டபோது சஹாபா சஹாபா பெருமக்கள் என்று கேட்டார்கள். அப்போ அதற்கு எம்பெருமானார் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், ஒரு பழத்தை எடுத்து சாப்பிட்டேன், அந்த பழம் புளிப்பாக இருந்தது என்று கூறினார்கள். இன்னொரு மற்றொரு பழத்தையும் எடுத்து சாப்பிட்டேன், அதுவும் புளிப்பாக இருந்தது. இன்னொரு பழத்தையும் எடுத்து சாப்பிட்டேன், அதுவும் புளிப்பாக இருந்தது. இதேபோல் எல்லா பழத்தையும் எடுத்து சாப்பிட்டேன், எல்லா பழமும் புளிப்பாக இருந்தது. உங்களிடம் கொடுத்திருந்தால் யாராவது புளிக்கிறது என்று கூறியிருப்பீர்கள், அதனால்தான் உங்களிடை உங்களிடம் கொடுக்கவில்லை. ஒருவேளை நீங்கள் அந்த பழம் புளிப்பாக இருக்கிறது என்று கூறியிருந்தால் அந்த பெண்மணி மனது துன்பப்படும், அதனால்தான் உங்களிடம் கொடுக்கவில்லை என்று கூறினார்கள். இதேபோல் மூன்றாவது சம்பவமும் ஒன்று இருக்கிறது. ஆயிஷா நாயகி ஒரு முறை ஆயிஷா நாயகி ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களிடம் கேள்வி கேட்கப்பட்டது. ஆயிஷா நாயகியுமே, முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வாழ்க்கை எப்படிப்பட்டது என்று கேட்டார்கள். அதற்கு ஆயிஷா நாயகி ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள், முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வாழ்க்கை கமல் குர்ஆன், குர்ஆனை போன்று இருந்தது என்று கூறினார்கள். இதேபோல் சம்பவங்களை வைத்துதான் உலகம் புகழும் உத்தம தூதர், உத்தம தூதரே உலகமே புகழ்கிறது. இறைவனும் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீது ஸலவாத் சொல்கிறான். அதேபோல் நாமும் இறை முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீது ஸலவாத் சொல்வோமாக. வாஹிர் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.